வணக்கம், Tamil News Vision க்கு வரவேற்கிறோம். சமீபத்திய செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீங்கள்.
வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் ரொம்பவே முக்கியமானது. இந்தியாவுல வாக்காளர் பட்டியல்கள் ஒரு பெரிய புயலையே கிளப்பியிருக்கு. குறிப்பா மேற்கு வங்கம், உத்தரப்பிரதேசம் இந்த ரெண்டு மாநிலங்கள்ல என்னதான் நடக்குது? ஒரு வைரல் வீடியோவுல சொல்ற விஷயங்களை வச்சு நாம இத ஆழமா அலசி ஆராயலாம். சரி, வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். இந்த வீடியோவோட மைய கருத்தே இதுதான். மேற்கு வங்கத்துல தேர்தல் ஆணையம் ஒரு மிகப்பெரிய எண்ணிக்கையிலான வாக்காளர்களை கண்காணிப்புல வச்சிருக்காங்களாம். அப்பாப்பா, 1,60,00,000. யோசிச்சு பாருங்க, இது வெறும் நம்பர் கிடையாது. இந்த வீடியோல சொல்றபடி வாக்காளர் பட்டியல்ல ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்கிறதால இத்தனை லட்சம் பேருக்கும் அவங்க விவரங்களை மறுபடியும் சரிபார்க்க சொல்லி நோட்டீஸ் போயிருக்கு.
அப்போ எதுக்காக இவ்ளோ பெரிய மறு ஆய்வு? இந்த வீடியோல சொல்ற விஷயங்களை பார்த்தா இது ஏதோ சின்ன சின்ன தப்புகள் மாதிரி தெரியல. ரொம்பவே விசித்திரமான ஆழமான தரவு பொருத்தமின்மைகள் இருக்குன்னு சுட்டி காட்டுறாங்க.
இங்க ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த 1,60,00,000 பேரும் இன்னும் வாக்காளர் பட்டியலிருந்து நீக்கப்படல. ஆனா இந்த குளறுபடிகளை அவங்களால சரி செய்ய முடியலைன்னா அவங்க வாக்குரிமையை இழக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு.
இப்போ இந்த ஸ்லைட பாருங்க, இதுதான் பிரச்சனையோட ஆணி வேர காட்டுது. இந்த நம்பர்ஸ பாத்தீங்கன்னா தலை சுத்திடும். மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, கிட்டத்தட்ட 85 லட்சம் வாக்காளர்களோட அப்பா பேரு சரியா இல்லையா. அது மட்டும் இல்ல, பெற்றோருக்கும் பிள்ளைங்களுக்கும் நம்பவே முடியாத அளவுக்கு வயசு வித்தியாசம், பாலின அடையாளத்துல குழப்பம்னு இப்படி ஏகப்பட்ட விசித்திரமான குளறுபடிகள் இருக்குன்னு இந்த வீடியோல சொல்றாங்க.
இந்த வீடியோல சொல்றதுலயே ரொம்ப அதிர்ச்சியான விஷயம் இதுதாங்க. 11 லட்சம் பேருக்கு மேல அவங்க பெற்றோரை விட வெறும் 15 வயசு தான் சின்னவங்களாம். இது எப்படிங்க சாத்தியம்? இது தேர்தல் அதிகாரிகளுக்கு ஒரு பெரிய எச்சரிக்கை மணியா அடிச்சதெல்லாம் ஆச்சரியமே இல்ல.
இதையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இன்னைக்கு 45 வயசான ஒருத்தர் 2002ல கண்டிப்பா ஓட்டு போடுற வயசை தாண்டி இருப்பார் இல்லையா? அப்போ அந்த மாதிரி 20 லட்சம் பேரோட பேரு எப்படி அந்த வருஷ பட்டியல்ல இல்லாம போச்சு? இதுதான் இங்கே எழுப்பப்படுற ஒரு முக்கியமான கேள்வி.
சரி, இப்போ நம்மளோட அடுத்த பகுதிக்கு போகலாம். இது எப்படி ஒரு உண்மையமா வேற ஒரு கோணத்தை காட்டுதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோவோட கவனம் உத்தரப்பிரதேசம் பக்கம் திரும்புது. அங்க இதே மாதிரி ஒரு பிரச்சனைய ஆனா வேற ஒரு வழியில கையாள்றதா சொல்றாங்க.
இங்க தான் ஒரு பெரிய வித்தியாசம் வருது. இது தேர்தல் ஆணையம் பண்ற வாக்காளர் பட்டியல் சரிபார்ப்பு வேலையே இல்ல. இதுக்கு பேரு ஆபரேஷன் டார்ச். இது மாநில காவல்துறை நடத்துற ஒரு தனி ஆபரேஷன். இதோட நோக்கம் வாக்காளர் தகுதியை சரிபார்க்கிறது மட்டும் இல்ல, மக்கள் தொகை மாற்றங்களை கண்காணிக்கிறது தான்.
இந்த வீடியோல விவரிக்கிற இந்த செயல்முறை ரொம்பவே திட்டமிட்ட மாதிரி தெரியுது. முதல்ல போலீஸ் வீடு வீடா போறாங்க. ரெண்டாவது ஒவ்வொருத்தரோட டாக்குமெண்ட்ஸையும் செக் பண்றாங்க. மூணாவது சரியான டாக்குமெண்ட்ஸ் இல்லாத சந்தேக நபர்களை கண்டுபிடிக்கிறாங்க. கடைசியா மதம் சம்பந்தப்பட்ட இடங்கள்லயும் சுற்றுலா தலங்கள்லயும் சிறப்பு கவனம் செலுத்துறாங்க.
இந்த வீடியோ வெறும் அரசாங்க நடவடிக்கைகளை மட்டும் ஒப்பிடல, ஒவ்வொரு மாநிலத்திலையும் மக்கள் இதுக்கு எப்படி ரியாக்ட் பண்றாங்கன்றதுல இருக்கிற பெரிய வித்தியாசத்தையும் ரொம்ப தெளிவா காட்டுது.
இந்த ஸ்லைடு அந்த வீடியோ சொல்ல வர்ற ரெண்டு வெவ்வேறான கதைகளை பளிச்சுன்னு காட்டுது. ஒரு பக்கம் எதிர்ப்பு தெரிவிச்சு சில விஷயங்களை மறைக்கிறதா சொல்றாங்க. இன்னொரு பக்கம் முழு ஒத்துழைப்பும் ஆதரவும் கொடுக்கறதா சொல்றாங்க. ஒரே மாதிரி பிரச்சனைக்கு ஏன் இந்த ரெண்டு விதமான எதிர்வினைகள்?
இந்த வித்தியாசத்தை விளக்க அந்த வீடியோ ஒரு பழைய பழமொழிய மேற்கோள் காட்டுது. யதா ராஜா ததா பிரஜா. அதாவது அரசன் எப்படி இருக்கானோ அப்படிதான் மக்களும் இருப்பாங்க. மாநில தலைமையோட அணுகுமுறை தான் மக்களோட நடத்தைய தீர்மானிக்குதுன்னு இது மூலமா சொல்றாங்க.
அப்போ இந்த வீடியோல காட்டப்படுற இந்த சிக்கலான சூழ்நிலையில இருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்ன? சரி, நம்ம ஞாபகம் வச்சுக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்ன? மேற்கு வங்கத்துல ஏற்கனவே 58 லட்சம் பேர் நீக்கப்பட்ட நிலையில இப்போ இன்னும் 1.6 கோடி பேர் கண்காணிப்புல இருக்கிறாங்க. ஆனா உபியிலோ ஆபரேஷன் டார்ச் குடியுரிமைய மையமா வச்சு நடக்குது. ரெண்டு மாநிலங்களுமே பெரிய சவால்களை சந்திச்சாலும் அவங்க அதை அணுகிற விதம் முற்றிலும் வெவ்வேறா இருக்கு.
கடைசியா இந்த வீடியோ நம்ம எல்லார் முன்னாடியும் ஒரு அடிப்படை கேள்வியை வைக்குது. ஒரு நாட்டோட வாக்காளர் பட்டியலோட நேர்மையை உறுதி செய்யறதுக்கும் அதே நேரத்துல உண்மையான ஒவ்வொரு குடிமகனோட உரிமைகளை பாதுகாக்கிறதுக்கும் பீச்ல இருக்கிற சரியான சமநிலையை நம்ம எப்படி கண்டுபிடிக்க போறோம்? இதுதான் இன்னைக்கு நாம எல்லாரும் சிந்திக்க வேண்டிய ஒரு மிகப்பெரிய கேள்வி.